விஞ்ஞானிகள் நூற்று முப்பத்தேழு ஒளி ஆண்டுகள் தொலைவில் உயிரினங்கள் வாழத் தகுதியுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு "சூப்பர் பூமி" என்று அழைக்கப்படும் ஒரு புறக்கோளை கண்டுபிடித்துள்ளனர். T O I எழுநூற்று பதினைந்து ib என்று அதிகாரப்பூர்வமாக பெயரிடப்பட்டுள்ள இந்த கோள், பூமியை விட ஒன்று புள்ளி ஐந்து மடங்கு பெரியது மற்றும் திரவ நீர் இருக்கக்கூடிய வாழக்கூடிய மண்டலத்திற்குள் ஒரு சிறிய, குளிர்ச்சியான நட்சத்திரத்தைச் சுற்றி வருகிறது. இந்த நட்சத்திர மண்டலத்தில் நெப்டியூனை விட சிறிய அளவிலான மற்றொரு துணைக்கோளும் உள்ளது. T O I எழுநூற்று பதினைந்து b அதன் நட்சத்திரத்தை பத்தொன்பது நாட்களுக்கு ஒருமுறை சுற்றி வருகிறது. சிறிய நட்சத்திரமாக இருப்பதால் அதன் வாழக்கூடிய மண்டலத்திற்குள் அதிகமான கோள்களைக் கண்டறியும் வாய்ப்பு அதிகரிக்கிறது. இதனால் ஜேம்ஸ் வெப் விண்வெளி தொலைநோக்கி மூலம் மேலும் ஆய்வு செய்வதற்கான முக்கிய இலக்காக இந்த மண்டலம் மாறுகிறது. இந்தக் கண்டுபிடிப்பு நமது சூரிய மண்டலத்திற்கு அப்பாற்பட்ட கோள்களின் அமைப்புகள் மற்றும் வேற்று கிரக வாழ்க்கைக்கான சாத்தியக்கூறுகள் பற்றிய நமது புரிதலை மேம்படுத்துகிறது.